ஓம் ஸ்ரீ அபிராமி உபாசகியே போற்றியோம். ஓம் ஸ்ரீ அபிராமி வடிவமே போற்றியோம். ஓம் ஸ்ரீ அடியாரை காப்பவளே போற்றியோம். ஓம் ஸ்ரீ டென்மார்க் தேவியே போற்றியோம். ஓம் ஸ்ரீ பிரண்டா பேரொளியே போற்றியோம். ஓம் ஸ்ரீ அருள்வாக்கு சொல்வாய் போற்றியோம். ஓம் ஸ்ரீ தியானத்தின் வடிவமே போற்றியோம். ஓம் ஸ்ரீ அழியாத சக்தியே போற்றியோம். ஓம் ஸ்ரீ திரிசூலம் கொண்டவளே போற்றியோம். ஓம் ஸ்ரீ தெய்வீக ரூபமே போற்றியோம். ஓம் ஸ்ரீ அம்மாவே உன்பதம் போற்றியோம். ஓம் ஸ்ரீ அபிராமி உபாசகியே போற்றியோம். ஓம் ஸ்ரீ காவியுடை நாயகியே போற்றியோம். ஓம் ஸ்ரீ கலியுக தெய்வமே போற்றியோம். ஓம் ஸ்ரீ பேரருள் செய்பவளே போற்றியோம். ஓம் ஸ்ரீ பிணி தீர்க்கும் மாமருந்தே போற்றியோம். ஓம் ஸ்ரீ ஆபத்தை தடுப்பவளே போற்றியோம். ஓம் ஸ்ரீ அறியாமை தீர்ப்பவளே போற்றியோம். ஓம் ஸ்ரீ அபிஷேக பிரியையே போற்றியோம். ஓம் ஸ்ரீ ஆராதனை பிரியையே போற்றியோம். ஓம் ஸ்ரீ திருநீறு அணிந்தவளே போற்றியோம். ஓம் ஸ்ரீ சூலம் தரித்தவளே போற்றியோம். ஓம் ஸ்ரீ அம்மாவே உன் பதம் போற்றியோம். ஓம் ஸ்ரீ அபிராமி உபாசகியே போற்றியோம். ஓம் ஸ்ரீ நட்சத்திர ரேகைகளே போற்றியோம். ஓம் ஸ்ரீ நல்லாசி தருபவளே போற்றியோம். ஓம் ஸ்ரீ விழிகருவை கொண்டாய் போற்றியோம். ஓம் ஸ்ரீ வேண்டுதல் தருவாய் போற்றியோம். ஓம் ஸ்ரீ கல்லாக சமைத்தவளே போற்றியோம். ஓம் ஸ்ரீ காப்பாற்ற வந்தவளே போற்றியோம். ஓம் ஸ்ரீ நல்ல குறி சொல்வாய் போற்றியோம். ஓம் ஸ்ரீ நம்பினோர் கருபவளே போற்றியோம். ஓம் ஸ்ரீ மாணிக்க கல்லெடுத்தாய் போற்றியோம். ஓம் ஸ்ரீ மக்கள் துயர் துடைப்பவளே போற்றியோம். ஓம் ஸ்ரீ அம்மாவே உன்பதம் போற்றியோம். ஓம் ஸ்ரீ அபிராமி உபாசகியே போற்றி போற்றியோம். ஓம் ஸ்ரீ ருத்ராட்சம் அணிந்தவளே போற்றியோம். ஓம் ஸ்ரீ சத்தியம் காப்பவளே போற்றியோம். ஓம் ஸ்ரீ பிள்ளை வரம் தருபவளே போற்றியோம். ஓம் ஸ்ரீ பேச்செல்லாம் நீயானாய் போற்றியோம். ஓம் ஸ்ரீ அலங்கார ரூபிணியே போற்றியோம்.
ஓம் ஸ்ரீ அரோகரா அன்னையே போற்றியோம். ஓம் ஸ்ரீ பாத பூஜை ஏற்பாய் போற்றியோம். ஓம் ஸ்ரீ பாவங்கள் தீர்ப்பாய் போற்றியோம். ஓம் ஸ்ரீ தீர்த்தம் தரும் தேவியே போற்றியோம். ஓம் ஸ்ரீ தீவினைகள் மாய்ப்பவளே போற்றியோம். ஓம் ஸ்ரீ அம்மாவே உன்பதம் போற்றியோம். ஓம் ஸ்ரீ அபிராமி உபாசகியே போற்றி போற்றியோம். ஓம் ஸ்ரீ கைலாயநாதனே போற்றியோம். ஓம் ஸ்ரீ கணபதியின் தந்தையே போற்றியோம். ஓம் ஸ்ரீ மாதொரு பாகனே போற்றியோம். ஓம் ஸ்ரீ மகேசமூர்த்தியே போற்றியோம். ஓம் ஸ்ரீ முத்தொழில் புரிபவனே போற்றியோம். ஓம் ஸ்ரீ முக்கண்ணுடையவனே போற்றியோம். ஓம் ஸ்ரீ பொன்னாருடையவனே போற்றியோம். ஓம் ஸ்ரீ புலித்தோல் அணிந்தவனே போற்றியோம். ஓம் ஸ்ரீ பார்வதியின் நாயகனே போற்றியோம். ஓம் ஸ்ரீ பரம்பொருள் ஆனவா போற்றியோம். ஓம் ஸ்ரீ அம்மா உன் பதம் போற்றியோம். ஓம் ஸ்ரீ அபிராமி உபாசகியே போற்றி போற்றியோம். ஓம் ஸ்ரீ திருநீலகண்டனே போற்றியோம். ஓம் ஸ்ரீ திரிபுரம் எரித்தவா போற்றியோம். ஓம் ஸ்ரீ பிறை சூடி நின்றவா போற்றியோம். ஓம் ஸ்ரீ பேயாடல் நாயகா போற்றியோம். ஓம் ஸ்ரீ பனிமலை நாயகா போற்றியோம். ஓம் ஸ்ரீ பதமலர் தருவாய் போற்றியோம். ஓம் ஸ்ரீ தேவரை காத்தவா போற்றியோம். ஓம் ஸ்ரீ தில்லை நடராஜனே போற்றியோம். ஓம் ஸ்ரீ மூவரில் மூத்தவா போற்றியோம். ஓம் ஸ்ரீ முத்தியை தருவாய் போற்றியோம். ஓம் ஸ்ரீ அம்மா உன் பதம் போற்றியோம். ஓம் ஸ்ரீ அபிராமி உபாசகியே போற்றி போற்றியோம். ஓம் ஸ்ரீ சிவசக்தி தேவியே போற்றியோம். ஓம் ஸ்ரீ ஜெகமாதநாதாயே போற்றியோம். ஓம் ஸ்ரீ புவனங்கள் காப்பவளே போற்றியோம். ஓம் ஸ்ரீ பொள்ளரை பார்ப்பவளே போற்றியோம். ஓம் ஸ்ரீ அகிலாண்ட ஈஸ்வரியே போற்றியோம். ஓம் ஸ்ரீ அன்னபூரணியே போற்றியோம். ஓம் ஸ்ரீ ஈசனுக்கருளியவளே போற்றியோம். ஓம் ஸ்ரீ இணையாளும் அன்னையே போற்றியோம். ஓம் ஸ்ரீ விருண்டாகி அரசியே போற்றியோம். ஓம் ஸ்ரீ மாங்காட்டு தேவியே போற்றியோம். ஓம் ஸ்ரீ அம்மா உன்பதம் போற்றியோம். ஓம் ஸ்ரீ அபிராமி உபாசகியே போற்றி போற்றியோம். ஓம் ஸ்ரீ அபிராமி சுந்தரியே போற்றியோம். ஓம் ஸ்ரீ அடியாரை காப்பவளே போற்றியோம். ஓம் ஸ்ரீ ஆயிரம் கண்ணுடையாள் போற்றியோம். ஓம் ஸ்ரீ அம்பிகை வடிவமே போற்றியோம்.
ஓம் ஸ்ரீ மலையனூரங்காளியே போற்றியோம். ஓம் ஸ்ரீ மருகாகி வருபவளே போற்றியோம். ஓம் ஸ்ரீ திரிபுர சுந்தரியே போற்றியோம். ஓம் ஸ்ரீ தெய்வநாயகியே போற்றியோம். ஓம் ஸ்ரீ வடிவுடையம்மனே போற்றியோம். ஓம் ஸ்ரீ பத்ரகாளியே போற்றியோம். ஓம் ஸ்ரீ அம்மா உன் பதம் போற்றியோம். ஓம் ஸ்ரீ அபிராமி உபாசகியே போற்றி போற்றியோம். ஓம் ஸ்ரீ அருளாசி புரிபவளே போற்றியோம். ஓம் ஸ்ரீ அண்டமெல்லாம் படைத்தவளே போற்றியோம். ஓம் ஸ்ரீ துக்க நிவாரணியே போற்றியோம். ஓம் ஸ்ரீ தூயவர்க்கருள்வாய் போற்றியோம். ஓம் ஸ்ரீ எங்கும் நிறைந்தாய் போற்றியோம். ஓம் ஸ்ரீ எல்லாமுமானாய் போற்றியோம். ஓம் ஸ்ரீ கருணையின் கடலே போற்றியோம். ஓம் ஸ்ரீ கற்பக விருட்சமே போற்றியோம். ஓம் ஸ்ரீ தனந்தரும் தேவியே போற்றியோம். ஓம் ஸ்ரீ தாங்கிடும் தயாபரியே போற்றியோம். ஓம் ஸ்ரீ அம்மா உன்பதம் போற்றியோம். ஓம் ஸ்ரீ அபிராமி உபாசகியே போற்றி போற்றியோம். அனைவருக்கும் வணக்கம். டென்மார்க் பிரண்டாபதியில் தான் தோன்றி அம்மனாக தோன்றி அற்புதங்களை நிகழ்த்தி அருள் பாலித்து வரும் அபிராமி அம்மனின் அம்சமாக விளங்கும் அருட்பெருந்திரு ஸ்ரீ அபிராமி Upasaki Annai தாயக மக்களுக்காக ஆன்மீக பணிகளுடன் சமூக பணிகளையும் ஆற்றி வருகின்றமை நாம் அறிந்ததே. அந்த வகையில் பிரான்ஸ் நாட்டை வதிவிடமாக கொண்ட Denmark Sri Abirami Upasaki அன்னையின் நீண்டகால பக்த தொண்டர் செல்வன் சஞ்சீவன், செல்வன் சாருஜா இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று திருமண பந்தத்தில் இணைந்துள்ளதை முன்னிட்டு அவர்களின் பெற்றோர்கள் தாயகத்தில் கஷ்ட துன்பத்தில் வாழும் மக்களுக்கு உதவிக்கரம் நீட்ட முன்வந்துள்ளனர். அந்த வகையில் ஸ்ரீ அபிராமி உபாசகி அன்னையின் வட்டக்கச்சி ஆன்மீக நிலைய அறநெறி மாணவர்களுக்கும் வறுமை கோட்டின் கீழ் வாழும் மக்களுக்கும் அன்னதானம் வழங்கியுள்ளார்கள். அத்துடன் அம்மக்களுக்கு உலர் உணவுப் பொதியும் வழங்கியுள்ளனர். அந்த வகையில் சஞ்சீவன் சாருஜா ஸ்ரீ அபிராமி உபாசகி அன்னையின் ஆசியுடன் சகல சௌபாக்கியங்களையும் பெற்று நீண்ட ஆயுளுடன் நீடூழி வாழ வாழ்த்துகின்றோம். அத்துடன் குடும்பத்தினர் அனைவருக்கும் அபிராமி அன்னையின் அருளும் ஆசியும் கிடைக்க வேண்டுகின்றோம். நன்றி.
கண் ஆப்ரேஷன் செய்தது ஒரு கண்ணாடி தேவை, அதுக்கு உதவி செய்ய சொல்லி தாழ்மையோட கேட்குறோம் அம்மா.